Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலாமா பரமன் கையில் இருக்கிற அந்த லெட்டரை வாங்கி பார்த்த உடனே, என்ன இது பரமா, என்ன நீ இளமதிய அப்படின்னா லவ் பண்றியா அப்படின்னு கேட்குறாங்க நம்ம கலாமா. ஏற்கனவே தெரியும், இருந்தாலும் தெரியாத மாதிரி ஆக்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இப்போ லெட்டரை பார்த்துட்டாங்க இல்லையா, கேட்டு தான் ஆகணும், கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு நம்ம பரமனும் சொல்ல, இப்போதான் இளமதிக்கு கல்யாணம் ஆக போகுது, இந்த நேரத்தில் நீ இப்படி பண்ணலாமா, இது நியாயமே இல்லை அப்படின்னு கலாமா சொல்ல, இல்லை இல்லை இளமதிக்கு ரிஷியை சுத்தமாகவே பிடிக்கவே இல்லை, அது மட்டும் இல்லை இந்த கல்யாண பேச்சுக்கு முன்னாடியே நான் இளமதியை காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அதுதான் லெட்டரில் இளமதி இப்படி எழுதியிருக்காளே அப்படின்னு கலாமா கேட்க, இல்லை இது வந்து இளமதியோட கையெழுத்தே இல்லை, இது எல்லாமே அந்த ரிஷியோட வேலை தான், நான் காதலை சொல்லும் போது அந்த ரிஷி தான் கேட்டுட்டு இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்கான், நான் கண்டிப்பாக இளமதி ரிஷியோட கல்யாணத்தை நிறுத்தாமல் விட மாட்டேன் அப்படின்னு கிளம்பிடுறாப்புல நம்ம பரம. இந்த பக்கம் கலாமா என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து பொண்ணு மாப்பிள்ளை மண்டபத்துக்கு போகிறாங்க. ஸோ போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை பொண்ணு ஊர்வலம் மாதிரி காரில் வச்சு அழைச்சிக்கிட்டு போவாங்களாட்டுக்கு. ஸோ அதே மாதிரி காரில் ஏறிக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நடுப்புற நம்ம பரம வந்து நிற்கிறாப்புல காருக்கு முன்னாடி. ஏயா காரை நிப்பாட்டின அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அவரு தாயா நிப்பாட்ட சொன்னார் அப்படின்னு டிரைவர் சொல்ல, முன்னாடி நம்ம பரமன் கெத்தா நிற்கிறாப்புல. என்னது நான் இல்லாமல் மாப்பிள்ளை ஊர்வலமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் மோளத்தை அடிக்க சொல்லிட்டு நம்ம பரம சும்மா குத்து டான்ஸை போட்டுக்கிட்டே அப்படியே வராப்புல. கொஞ்ச நேரத்தில் பரமனோட ஃப்ரெண்ட்ஸும் அங்கே வந்து எல்லாம் சேர்ந்து குத்து டான்ஸ் ஆடிக்கிட்டே அப்படியே வர்ற வழியில் அப்படியே நம்ம பரம கிண்டல் பண்ண, பதிலுக்கு ரிஷி கிண்டல் பண்ண, ஒரு டைமில் காரே நின்று போகுது. அதுக்கப்புறம் ரிஷி டக்குன்னு கார் நின்ன உடனே பரம என்கிட்ட சொல்லிட்டான் காரை தள்ளுறேன்னு அப்படின்னு சொல்ல உடனே வேற வழி இல்லாமல் நம்ம பரம பரமனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காரை தள்ளிக்கிட்டே கொண்டு வந்து மண்டபத்தில் விடுறாங்க. ஸோ இப்போ மண்டபத்துக்கும் வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.